ஜின்கள் மனித உடலில் நுழைய முடியும் என்று இஸ்லாம் சொல்கிறது. பல இஸ்லாமிய அறிஞர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைத்தான் மனிதர்களுடைய இரத்த நாளங்களில் ஓடுகிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது புகாரி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஜ்மூ அல் ஃபதாவா என்ற புத்தகத்தில் ஜின்கள் மனித உடலில் நுழைவது குறித்து அஹ்லு சுன்னாவின் அனைத்து இமாம்களும் ஒப்புக்கொண்டதாக சொல்லியிருக்கிறார். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் ஃபதாவா அல் குப்ரா என்ற புத்தகத்தில் ஜின்கள் மனித உடலில் நுழைகின்றன என்றும் அவர்கள் அவர்களின் நாவால் பேசுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இமாம் இப்னு கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜாத் அல்மாத் என்ற புத்தகத்தில் jinn தாக்கிய நபர்களுக்கு வலி இல்லாத நிலை, திடீர் கோபம், வேறு மொழி பேசுதல், காரணம் தெரியாத நோய்கள், பயங்கர கனவுகள், திடீரென அழுவது அல்லது சிரிப்பது, திடீரென மூச்சு திணறல் போன்றவை ஏற்படுவது இதன் அறிகுறியாகும். இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கிறது. அது ஆயத்துல் குர்சி, அஹது, நாஸ் போன்ற சூறாக்களை ஓதுதல், குரான் ஓதுதல் போன்றவைதான் ஜின்களையும் சைத்தான்களையும் விரட்டும் ஆயுதமாக இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.